அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொருளாதார திட்டமிடல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தின் போது சில விஷயங்களை திட்டமிட்டு செய்வார்கள். ஹுனைன் செல்ல திட்டமிட்ட போது, அல்லாஹ் நாடினால் நாளை நாம் தங்கப் போகின்ற இடம் பனு கினானா குலத்தாரின் முஹஸ்ஸப் என்னும் பள்ளத்தாக்கு என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 4285 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பயணமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதிலே ஒரு திட்டமிடுதல் என்பது மிக அவசியமான ஒன்று. ஒவ்வொருவருக்குமே இந்த திட்டமிடல் மிக முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். திட்டமிடுதல் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். பொருளாதாரம், தங்கம், நிலம், இப்படி எது நமக்கு லாபத்தை ஈட்டித் தருகிறதோ அந்த வகையிலே அந்த திட்டமிடுதலை நாம் தொடரலாம். சில சமயங்களில் நாம் திட்டமிடுதலுக்காக பணம் ஒதுக்குவது சிரமமாக இருக்கும். அதுவும் பண பற்றாக்குறையான சமயங்களிலே மிகவும் அது நம்முடைய மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு வேற நாம் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கிறதே என்று கூட ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு இந்த பணம் மொத்தமாக கிடைக்கின்ற போது திட்டமிட்டு சேமித்து வைத்து அந்த பணம் மொத்தமாக கிடைக்கின்ற போதுதான் அந்த திட்டமிடுதலுக்கு உண்டான அருமை நமக்கு புரிய வரும். பஞ்சகாலத்தை எதிர்கொள்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்றிருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திட்டமும் இதை மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ச்சியாக பயிரிட்டார்கள். வளமான 7 வருடங்களில் அறுவடை செய்தார்கள். சிக்கனமாகவே அந்த சேமிப்பு பொருளை பயன்படுத்தினார்கள். நீங்கள் 7 வருடங்களுக்கு தொடர்ச்சியாக விவசாயம் செய்வீர்கள். சாப்பிடுவதற்காக பயன்படுத்தும் சிறிய பகுதியை தவிர பெரிய பகுதியை அறுவடை செய்யாது கதிர்களிலேயே விட்டுவிடுங்கள் என்கின்ற ஒரு சரியான திட்டமிடுதலை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்ன செய்தியை குர்ஆனிலே அத்தியாயம் 12 சூரத்து யூசுப் வசனம் 47 தெளிவுபடுத்தப்படுகிறது.
அறுவடை செய்யாது கதிர்களிலேயே விட்டுவிடுதல் என்பது ஒரு மிகப்பெரிய பொருளாதார திட்டமிடுதல். பொருளாதார திட்டமிடுதல் என்பதோடு மாத்திரமல்லாமல் அது சரியான ஒரு சேமிப்பு. பஞ்சகாலத்தில் தேவைப்படுகின்ற போது பயன்படுத்துவதற்காக அதை நாம் சேமித்து வைப்பது மிக முக்கியமான ஒன்று. பொருளாதார சேமிப்பு என்பது கடினம் என்று சிலர்கள் நினைப்பது உண்டு. சேமிக்க ஆரம்பித்தால் நமக்கே தெரியாமல் பொருளாதார ரீதியான உண்டான அந்த திட்டமிடுதலை அடிப்படையாக கொண்டு நம்முடைய கைகளிலே பணம் சேர்ந்துவிடும். சேமிக்க எவ்வளவோ வழிகள் இருக்கிறது. இதிலே எது நமக்கு சரியாக தெரிகிறதோ அந்த வழிகளிலே அந்த திட்டமிட்டு சேமிக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளலாம். முதலில் பொருளாதாரம் சிரமமாகத்தான் இருக்கும். பொருளாதாரத்தை சேமித்து வைப்பது சிரமமாகத்தான் இருக்கும். பின்னர் அது அப்படியே நமக்கு ஒரு பழக்கமாகிவிடும், சிரமமில்லாத ஒன்றாக மாறிவிடும். ஒரு நாள் பார்த்தால் இவ்வளவு சேமிப்பா நாம் சேமித்து விட்டோம் என்று நம்முடைய பொருளாதார திட்டமிடுதலின் மூலமாக கிடைக்கப்பெறுகின்ற அந்த மிகப்பெரிய பொக்கிஷத்தை பார்க்கின்ற போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். எனவேதான் ஒவ்வொரு செயல்பாடுகளிலேயும் அனுதினமாக இருந்தாலும் சரி, அல்லது வாரம் ஒரு முறையாக இருந்தாலும் சரி, மாதமாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு பொருளாதாரத்தை நாம் சேமிக்க முயற்சிக்க வேண்டும். அதுவே நம்முடைய வாழ்க்கையிலே பல சிரமங்களை நீக்குவதற்கு காரணமாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் பொருளாதார திட்டமிடுதலிலே நமக்கு வெற்றியை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.